ஆ பதிவேட்டில் இருக்கும் சில சொற்களின் விளக்கங்கள், அது பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். புல எண் அப்படின்னா சர்வே எண் அப்படின்னு அர்த்தம். புல எண், சர்வே எண் ரெண்டுமே ஒரே மீனிங் தான், ரெண்டுமே ஒன்று தான். அதே போல் அடுத்து உட்பிரிவு அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு நிலத்தை ரெண்டாக பிரிக்கும்போது, அதாவது ஒரு நிலத்தை ரெண்டாக உடைக்கிறப்ப வர்றது தான் உட்பிரிவு அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் பைமாஸ் எண் அப்படின்னு ஒன்று இருக்குது. இது என்ன அப்படின்னா, பழைய காலத்தில் பைமாஸ் எண் அப்படின்னா புல எண் அப்படின்னு அர்த்தம். அதாவது பழைய காலத்தில் பைமாஸ் எண் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அதுக்கு பேர் புல எண். ரெண்டுமே ஒன்று தான். அடுத்து ரயத்துவாரி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வரி செலுத்தும் முறை, அதுக்கு பேர் தான் ரயத்துவாரி அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் ரயத்துவாரி அப்படின்னா வரி செலுத்தும் நபருக்கும் ரயத்துவாரி அப்படின்னு சொல்ல பயன்படுத்துகிறாங்க. அடுத்து இனாம் அப்படின்னா இலவசமாக பெறப்பட்ட நிலம் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து புஞ்சை, நஞ்சை, புஞ்சை இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கலாம். ஃபஸ்ட்டு புஞ்சை அப்படின்னா மலையை நம்பி இருக்கிற மேட்டுப்பகுதி, அதுக்கு பேர் தான் புஞ்சை அப்படின்னு ஆ பதிவேட்டில் சொல்லப்படுது. அடுத்து நஞ்சை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆற்று நீர் அல்லது ஏரி நீர் இல்லைன்னா கிணற்று நீர், இந்த மாதிரி தண்ணீர் பாயும் நிலத்துக்கு தான் நஞ்சை அப்படின்னு ஆ பதிவேட்டில் குறிப்பிட்டிருப்பாங்க. அடுத்து தீர்வை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தீர்வை அப்படின்னாலும் சரி, வரி அப்படின்னாலும் சரி, எல்லாமே ஒன்று தான். ஸோ தீர்வை அப்படின்னா வரி அப்படின்னு சொல்லலாம்.